Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி பக்கோடா குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கோடா குழம்பு பண்ணுறதுக்கு நான் இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த பக்கோடா குழம்பு ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் வந்து நம்ம பக்கோடா வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த டக்குன்னு இந்த மாதிரி குழம்பு நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கினோன்னே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னொரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தம் இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதிச்சு வர்றப்ப நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பக்கடாலேயே நமக்கு உப்பு இருக்கும், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த குழம்புல உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா எல்லாமே இப்போ வந்து வேகணும், கொஞ்ச நேரம் விட்டுடலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு 1/4 மூடி தேங்காய், 1/2 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய், 1/2 ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையுமே சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். அது வந்து ஒரு 1.5 கப் வந்துச்சு, ஊற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம். இது நல்லா தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கொதிக்கட்டும். இது கடையில் வாங்கின பக்கோடா தாங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கிற பக்கோடாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் பக்கோடாவாக எடுத்துக்கோங்க. அப்போதான் குழம்புல கரையாமல் நல்லாயிருக்கும். எல்லா பக்கோடாவையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விடுங்க, உடஞ்சிராம. பக்கோடா சேர்த்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப நேரம் இதை வந்து வைக்கக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டால் போதும். அதோட ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை.
அவ்வளோதாங்க, பக்கோடா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு recipe, டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.